இருக்கு கொண்டு உனக்கு தான் இங்கிட்டோம். அதான் உடல் டைட்டாக வச்சுக்கோ. இந்த பொங்கிட்டால உன் கரைகள் அடிக்கா. ஆ வெடிக்க இப்போ தான் வருது. இன்னும் கொஞ்சம் கரையை உயரம் இழுத்துக்கோ. உன் பக்கம் ஏறிட்டல கைன்னு மெதுவாக மெதுவாக தண்ணி தான் எடுக்க தான் செய்யும். இங்கே பாரு, என்ன மாதிரி ஒரு கை இங்கே வச்சுக்கோ. இந்த க சம்பாவனையை பொறுத்தளவு நாங்களாக பிடிச்சி நாங்களே சேல்ஸ் பண்ணுறோம். உங்களுக்கு வேணும்டா வாங்கிக்கோங்க. அலை அடிக்கிற பக்கத்தில் தான் வருங்க. அப்படி எப்படி பிடிச்சிருக்குன்னு பாருங்க சம்பாவனி. இந்த இந்த கிளப்பு இந்த இது எப்படி கவின்னு இந்த தொழிலுக்கு புதுசு, அதனால் அவனுக்கு எடுத்து இந்த எப்படி பாருங்க எவ்வளோ சம்பாவனின்ட்டு எல்லாம் துடிக்க துடிக்க இருக்கும். குட்டி இறாலு எப்படி இருக்கும் தெரியல, பல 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 பலன்னு இருக்கும் நம்மள்ட்ட உள்ள சம்பா குனி. ஏ அப்பா எவ்வளோ இது பிடிச்சாச்சால. அப்படியே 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 அடுத்து பிடிச்சிரும். இந்த சம்பா குனியெல்லாம் நாங்கள் வந்து காய போடுவோம். காய போட்டு சேல்ஸ் பண்ணுவோம். உயிரோடு உள்ளதை எங்கள் நம்மள்கிட்ட நம்மளே பிடிச்சி நம்மளே கால் காய போட்டு நம்மளே சேல்ஸ் பண்ணுறோங்க. அதுதான் நம்மள்ட்ட உள்ள ஸ்பெஷலு. உங்களுக்கு வேணும்டா வாங்கிக்கோங்க. உயிரோடு உள்ள சம்பாவனி காய போட போகிறோம். அப்படியே கண்ணு. ம்.